வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
முதல்வனா இரு அல்லது முதல்வனோடு இரு. நீங்க இருக்க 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 ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்குள்ளார அந்த மலர்வு மலர்த்தப்படும். அப்ப சரி, இப்ப நம்ம தியானம் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணணுமா, எனக்கு வந்து மெடிடேஷன் நல்லா இருக்கு, இந்த குரூப்புக்குள்ள நம்ம சேர்ந்துருக்கிறோம், ஆனா எல்லாமே ஒரே நாள்ல வந்து மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னா ஒரே நாள்ல மாற்றி அமைக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் மாற்றி அமைக்க முடியும். ஏன்னா ஒரே நாள்ல அமைச்சோம் அப்படின்னா அதுல பலவிதமான சைடு எஃபெக்ட் இருக்கும். நான் சைடு எஃபெக்ட்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒவ்வாமை அதே ஒரே நாள்ல வந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த உடம்பு தாங்கணும் அந்த பிரபஞ்ச எனர்ஜியை உள்வாங்குவதற்கு. சிறுக சிறுக தான் அந்த பிரபஞ்சத்தோட எனர்ஜியை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மைக்குள்ள உட்படுத்தப்படும் பொழுது நம்ம யாருன்னு நமக்கு புரிய வரும். அப்போ உங்களுக்கு எல்லாமே சரியாயிரும். இப்போ ஒன்னே ஒண்ணு, சாமிஜி மகரிஷிய சொன்ன அந்த கருத்தை மாத்திரம் ஏத்துக்கும். ஏன்னா இப்போ நம்மள நாலு பேர் திட்டுறாங்க, எப்ப நம்ம வந்து மனம் வந்து பரிதவிக்குது, மனம் பரிதவிக்கக்கூடிய நிலை என்னன்னா நம்ம பேச்சை யாரும் கேட்காத பொழுது. ஈவன் லைஃப் பார்ட்னரா இருப்பாங்க, அவங்க கேட்க மாட்டாங்க. குழந்தைகளா இருப்பாங்க, சில்ட்ரனா இருப்பாங்க, அவங்க நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. நம்ம வந்து என்னமோ நம்ம இந்த வீட்டுக்கு அதிகமா கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம தான் உழைப்போம், நம்ம தான் நிறைய சதா 24/7 ஒர்க் பண்ணிட்டு இருந்த மாதிரியே இருக்கும். மற்றவங்களாம் ரிலாக்ஸா இருந்த மாதிரி இருக்கும். வீட்டுல லைஃப் பார்ட்னரோ இல்ல சில்ட்ரனோ இல்ல அப்பா அம்மாவோ இல்ல ஃபாதர் இன்லா மதர் இன்லாவோ இல்ல மற்ற உறவுகளோ நண்பர்களோ ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் உழைக்காத மாதிரி இருக்கும், ஆனா என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். அது ஏன் அந்த இடத்துல அப்படி இருக்கு அப்படின்னா, ஒண்ணு நமக்கு அந்த டைமென்ஷன்ல பார்க்க தெரியலையா, இல்ல நம்மளுடைய பதிவுகள், இந்த karma ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த karma கழிக்கப்படுகின்றதா அப்படிங்கிற அந்த ரெண்டு கோணத்துலதான் நம்ம பார்க்கணும். ரெண்டு டைமென்ஷன்ல பார்த்தோமே ஆனால் என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, என்னுடைய karma கழிக்கப்படுது அப்படின்னு நான் நினைப்பேன். என்னுடைய சஞ்சிதா karma வோ பிராரப்தா karma வோ அது வந்து வேனிஷ் ஆயிட்டு இருக்கு. Because of யாரு, இந்த உறவுகள் எல்லாம் நம்மளை வந்து கொஞ்சம் இது பண்ணுவாங்க இல்லைங்களா, சிரமம் கொடுப்பாங்க இல்லைங்களா, இல்ல இங்கிலீஷ்ல சொல்ல போனா டார்ச்சர் பண்ணுவாங்கன்னே வச்சுக்கிடுவோம். டார்ச்சர் பண்ணுவாங்க இல்லைங்களா, எப்ப பார்த்தாலும் நம்மளை திட்டுறது, நம்மளை ஒரு மாதிரி வேற ஒரு ஆங்கிள் பாக்குறது, ஒரு அதாவது ஓப்பனா சொல்ல போனா ஒரு ஸ்லேவ் மாதிரி நடத்துவாங்கன்னு வச்சுக்கிடுவோமே.
நம்ம வந்து ஒரு ஸ்லேவ் மாதிரி நம்மளை நடத்துறாங்க அப்படின்னா அந்த நிலைப்பாடை கூட எவனொருவன் புரிஞ்சுக்கிட்டு தாண்டி நிக்கிறானோ அவனுக்கு இந்த பிரபஞ்சம் கொட்டி கொடுக்க ஆரம்பிச்சோம். இந்த கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி கூரையை பிச்சுக்கிட்டு கண்டிப்பா கொடுக்கும். அதுதான் நம்ம வந்து ஈகோ அப்படின்னு சொல்லி இந்த தன்முனைப்பு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல கொண்டாந்து நிப்பாட்டுறோம். இது வேற ஒண்ணுமே இல்லை. ஆன்மீகம் அப்படிங்கிறது இப்ப பகவான் வாராங்க, அதாவது பகவான் வராங்கன்னா ஸ்ரீடி சாய்பாபாவோ பர்த்தி பாபாவோ இல்ல ஆதிசங்கரரோ இல்ல ரமண மகரிஷி, பகவான் ரமண மகரிஷியோ, யாரோட நமக்குள்ள ஒரு இன்ட்ராக்ஷன் நடக்கணும், நம்மளை தேடி அவங்க வரணும் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. சில விஷயங்கள்ல அமைதியா இருக்கணும், ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கணும். அந்த இடத்துல அமைதியா இருக்க முடியாது, கண்டிப்பா இருக்க முடியாது. ஏன்னா நானும் ஹியூமன் பாடியில தான் இருக்கிறேன். உணர்ச்சி தூண்டப்படும், எமோஷனல் ஸ்டேட்டுக்கு போவோம், பயங்கரமான ஒரு உச்சபட்ச நிலையில இருப்போம். அப்ப நம்ம திட்டலாம், பேசலாம், இல்ல கையில இருக்கிறத போட்டு உடைக்கலாம், என்னன்னாலும் நடக்கலாம். ஆனா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நம்மளுடைய மன அமைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஹாஃப் அன் ஹவருக்குள்ள நமக்குள்ள ஒரு சேஞ்ச் வந்தது அப்படின்னா, இப்போ இந்த மெடிடேஷன்ல வந்து நீங்க இருக்கிறதுக்கு ஒரு மைல் ஸ்டோன், அதாவது ஒரு பெரிய ஸ்டெப், நீங்க உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அது இருந்தா போதும். அந்த உயர்ந்த நிலைக்கு ஃபர்ஸ்ட் வாங்க, அப்புறமா நம்ம பார்க்கலாம் நம்மளுடைய நிலையெல்லாம்.